வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
இப்போ எங்கே கிளம்புறோம் அப்படின்னா ஒரு இடத்துக்கு போறோம். அதுங்களையும் அதுக்கு முன்னாடி நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, சரியா? எங்க போறோம் அப்படின்னா, நான் வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலினா அங்க இருக்கிற நதி என்ன நதி? புண்ணிய நதி, வற்றாத ஜீவநதி தாமிரபரணி. நான் இப்போ வந்து காவிரி நதியை போய் பார்க்க போறேன்.
அடே, அதான பார்த்தேன். நீ வந்து உங்க ஊர்ல வந்து தாமிரபரணி ஆறு உருவாகுது.
ஆமா.
அதாவது பாபநாசம், மணிமுத்தாறு, சேர்வலாறு எல்லாமே சேர்ந்து உள்ள இருந்து அது வந்து உருவாகி நம்ம இங்க ஓடுது.
ஆமா ஆமா. திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல தான் ம்
இப்போ வந்து நீங்க தாமிரபரணி தண்ணியை நீங்க குடிச்சிருக்கீங்க, அங்க குளிச்சிருக்கீங்க, சோப் போட்டிருக்கீங்க.
ம் ம் ம்.
இப்போ காவேரி ஆற பார்க்க போறீங்க, அப்படித்தானே?
காவிரி ஆறை போய் பார்க்க போறேன். காவிரி நதி அங்க வந்து ஒரு வேலை இருக்கு, அங்க போறோம் நாங்க.
காவேரி ஆறு
அப்படி அதுக்கு தான் சொல்லுதேன், அதுக்கு தான் சொல்லுதேன்.
இப்ப ஏற்கனவே தண்ணி நல்லா திறந்து விட்டுருக்காங்க. மேட்டூர் டேம்ல தண்ணி ஃபுல்லா வந்துகிட்டு இருக்கு.
நல்லா அங்கிட்டுலாம் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, நல்லா தண்ணி காவிரி ஆத்துல தண்ணி நிறைய வந்துகிட்டு இருக்கு.
அதான பாத்தியா? ஆமா. நீ ஏமா நீ எங்க சுத்தினாலும் கடைசியில உன்னுடைய காரியத்துக்கு கரெக்டா வந்துருது. ஏம்மா எது
சரி, அதை சொல்லிருங்க. டிமார்ட்ல வாங்கினத.
டிமார்ட்ல வாங்கினதா? என்னத்த சொல்லம்மா.
இல்ல, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்னு என்ன வாங்கினேன்?
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்னு பத்தி வாங்கினேன்,
அது சொல். இன்னொன்னு
இந்த பாடி ஸ்ப்ரே வாங்கினேன். அது என்னன்னு கேட்டேன்.
இன்னொன்னு
எங்க அப்பா வந்து இந்த பத்தி தான் வந்து எப்பவும் பொருத்துவாங்க, இன்னொன்னு எங்க அண்ணன் இந்த செண்டு தான் போடுவான் எப்பமும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேம்மா.
ஒண்ணு, ரெண்டு.
அதான் சொல்ல, நீ எங்க சுத்தினாலும் கரெக்டா அந்த உங்க இதுக்குள்ளே வந்துருதம்மா.
அப்படி கிடையாது. சிறு பிள்ளையில இருந்தே அந்த அந்த பத்தி ஸ்மெல் சுவாசிச்சு வளர்ந்ததுனால அது ஒரு ஞாபகம் மைண்டுக்கு நல்லா இருக்கும். இன்னொன்னு அந்த சென்ட், அந்த பாடி ஸ்ப்ரே வந்து நல்லா ஸ்மெல் நல்லா இருக்கும். நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
அது வந்து பழசு நல்லா இருக்கும்.
பழைய கம்பெனி, ஆனா சூப்பரா இருக்கு.
ஏமா அது வந்து பழைய இது என்ன,
அதனாலதான் அதை வாங்க சொன்னேன். ஆச்சு.
அதே மாதிரி பத்தி உள்ள வந்து அந்த டப்பா உடைச்ச உடனே உள்ள ஏகப்பட்ட ஃபிளேவர் போட்டிருந்தான்ல, சாண்டல் அது இதுன்னு இருக்கு, நல்லா இருக்கு.
இன்னொன்னு, எத்தனை இருக்கு பாத்தீங்களா? நல்லா இருக்கு. அப்புறம் ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சு, ஒரு தீப்பெட்டி வச்சு, எல்லாமே வச்சு வச்சிருக்காங்க உள்ள.
இருக்காங்க. உள்ள தீப்பெட்டி இருக்காங்களோ? தீப்பெட்டி தீப்பெட்டி.
குட்டி பெட்டி ஒண்ணு கிடக்கு, எல்லாமே வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
சரி சரி சரி. எப்படியோ நீ எப்படி இருந்தாலும் உங்களுடைய இதுலயே தான் நீ பயணிச்சுக்கிட்டு இருக்க.
இன்னும் ஒண்ணு வாங்கினேன், அதை மறந்துட்டீங்களே.
என்னது வாங்கின?
அது வந்து நான் பார்த்து எடுத்து கேட்டீங்களே, மறந்துட்டீங்களா? ஒரு பாக்கெட்டு, அது பார்த்தோன்னே வாங்கினேன் அப்படின்னு சொன்னோம்ல.
என்னதுமா யாவும் இல்லை. என்ன பாக்கெட்? ஆமாமா, திருநெல்வேலி இட்லி எப்படி அதையும் பார்த்தேன். என்னம்மா ஏமா அது என்னம்மா உங்க இதுல வாங்குதியம்மா அப்படின்னு. சரி ரைட்டு, என்ன செய்ய?
இட்லி பொடின்னு, இட்லி பொடி ஒண்ணு வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு ஒரு பாக்கெட் எடுத்தேன். பக்கத்துல பார்க்க திருநெல்வேலி இட்லி பொடின்னு இருக்கு. அது என்னடா அது திருநெல்வேலி இட்லி பொடி, வாங்கி சாப்பிட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு எடுத்து ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன்.
ஆனா எங்க ஊர்ல என்ன கடலை மிட்டாய், அதே மாதிரி எங்க ஊர்ல தானே தீப்பெட்டியே போகுது.
சார் சார் பொறுங்க மச்சு கொஞ்சம்.
சொல்லுவோம்.
உங்க மாவட்டம் என்ன மாவட்டம் இதுக்கு முன்னாடி?
நெல்லை மாவட்டம் தான்.
அப்புறம் என்ன சொல்றீங்க? நம்ம
இப்பதானே இதா இருக்கு. இப்ப வந்து எங்க ஊர் வந்து கோயில்பட்டி மாவட்டமா ஆக போகுது இல்ல?
அதுக்கப்புறம் மூணாவது கதை. ஃபர்ஸ்ட் கதை என்னது? திருநெல்வேலி மாவட்டம் தானே.
அதுக்கு உண்டானது எல்லா இதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல,
எவ்வளவு ஏமா விருதுநகர் மாவட்டம்லாம், விருதுநகர் ராஜபாளையம் எல்லாம் முன்னாடி வந்து ராமநாதபுரம் மாவட்டமா இருந்ததுமா. இப்ப அப்படி அப்படியே பகிர்ந்து பிரிச்சு விட்டாங்க தெரியுமா?
அதத்தான் சொல்றேன். கோயில்பட்டி வந்து முந்தி திருநெல்வேலி மாவட்டம் தான் இருந்தது. திருநெல்வேலி மாவட்டத்து கூட சேர்ந்ததுதான். இப்ப தானே பிரிச்சிருக்காங்க தூத்துக்குடி மாவட்டம்னு.
ஊர் வந்து பெருசு, அதாவது ஜனத்தொகை கூட கூட பிரிச்சிருவாங்க.
எல்லாமே இடம் வந்து இதாகிறதுனால முடியாது. எத்தனை ஆபீசர் போட்டு தான் பார்க்க முடியும்.
இப்ப வந்து இப்ப அப்பனா காவிரி ஆத்துல குளிக்க போறியாமா?
பிரிச்சு விட்டாச்சுன்னா அவங்க அவங்க பாத்துப்பாங்க. காவிரி குளிக்கலாம்ல, ஒரு பாப்போம், ஒரு அழகு, ஒரு தண்ணி நிறைய போனா அது பார்க்க ஒரு அழகு.
அதாம்மா, நீ வாட்டி இறங்கி குளிக்க வேண்டிய துண்டு கிண்டுலாம் வச்சிருக்கேன் நான், வேணா குளிச்சுக்கோ.
நீங்க குளிச்சுக்கோங்க.
நீ தானம்மா ஆறு பாக்கணும்னு.
பார்க்க ஒரு ஆசை, அது நல்லா இருக்கும். அந்த சைடா போறோம், ஒரு வேலையா போறோம், சரி அப்படியே
ஆனா நம்ம போற ஓட்டம்லாம் தண்ணி கம்மியா தான் ஓடுது.
கம்மியா போகும்.
இன்னைக்கு தண்ணி நல்லா ஃபுல்லா ஓடும். ஆறு எவ்வளவு பெரிய ஆறு என்னம்மா?
அதுக்கு தான் சொல்றேன்.
ஆமா.
அதுக்கு தான் சொல்றேன். தாமிரபரணி ஆறு அவ்வளவு பெருசா இருந்ததுதான்.
ஆனா பூராமே சுருக்கிட்டாங்க அப்படியே.
இடங்கள் வந்துருச்சு, கட்டடங்கள் வந்துருச்சு.
இடங்கள் அதே மாதிரி, ஆமா, கட்டடம். ஆனா இது அப்படி இல்ல பத்தியா?
இங்க கட்டடங்கள் வரல இன்னும்.
நல்லா பாரு, அதை நம்ம உறவிட்ட அந்த வீடியோ காட்டுவோம்.
நான் காமிக்கிறேன். இப்ப போகையில நீங்க பாத்தீங்க, நோட் பண்ணிருக்கீங்களா?
சூப்பரா இருக்கும்.
அந்த இடத்துல இன்னும் வீடுகள்ல கட்டடங்கள்லாம் வரல.
ஒண்ணுமே கிடையாது.
திருநெல்வேலியில வந்து வந்துருச்சு.
அதே மாதிரிமா எந்த பக்கம்னாலும் இறங்கலாம் தெரியுமா? அந்த மாதிரி இருக்கு. ஒரு முள்ளு செடி அந்த மாதிரி எல்லாம் இல்ல.
அது அங்க போய் பாப்போம்.
நல்லா பார்க்க அழகா இருக்கு. ஆனா ரோடு தான் கொஞ்சம் அந்த டயத்துல அந்த இடத்துல ரோடு கொஞ்சம் சரியில்லாம இருக்கும்.
ஒண்ணும் இருக்காது.
அது வண்டி அதிகமா போறதுனால என்ன?
ஆமா.
சரி, ரைட், பாப்போம்.
அங்க போய் பாப்போம்.
ஆமா.
தாமிரபரணி நதி காவிரி நதியை போய் பார்க்க செல்கிறது.
அப்புறம் நீங்க தாமிரபரணி நதியா?
நான் தாமிரபரணி.
நீங்க? சரி.
என்ன?
சரிம்மா.
ஓகே. எல்லா நதி பேருக்கும் பெண்கள் பேர் தான்.
பேர் தான், ஆமா.
ஒரே ஒரு நதிக்கு மட்டும்தான் ஆண் பேரு.
ஏன், எந்த நதி?
அது என்னமோன்னு சொல்லுவாங்களே, கிருஷ்ணா, கிருஷ்ணாவா?
கிருஷ்ணா நதியா?
கிருஷ்ணா, கிருஷ்ணா தானே, கிருஷ்ணான்னு தான் வரும். நான் இப்ப அடுத்து பாத்துட்டு சொல்றேன். அது ஒண்ணுதான் ஆண் பேர்ல வரும்.
இந்த புறாமே பெண் தான்.
மத்த எல்லா நதிகள் ஃபுல்லாவே பெண்கள் பேர்ல தான் இருக்கும்.
பெண்கள் பேர் தான்.
சரி, அங்க போய் பார்ப்போம்.
என்னம்மா, வயிறு பசி வந்துருச்சா?
வயிறு பசி, சரியான பசி. வாங்க சாப்பிடுவோம். என்னதுன்னு பாத்தீங்கன்னா மீல் மேக்கர் போட்டு ஒரு வெஜ் பிரியாணி. சரியா?
புலாவ்.
புலாவ். இது வந்து டிமார்ட்ல வாங்கின, ஏற்கனவே ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன். டிமார்ட்ல வாங்கின இந்தியா கேட் அந்த கம்பெனில இருந்து போட்ட பிரியாணி மிக்ஸ். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. நல்லா இருக்குமான்னு சாப்பிட்டு பார்க்கறதுக்காண்டி வாங்கியிருக்கோம். இப்போ அப்பா எப்ப சாப்பிட போறாங்க. எல்லோரும் எங்க வீட்டுக்கு புலாவ் சாப்பிட வாங்க.
ஏம்மா, காவேரி ஆத்த தேடி தேடி அலுத்து போயாச்சு.
அழுத்து தேடல.
பசி வந்துருச்சு.
அது எங்க இருக்குன்னு தெரியும்.
ஆனா நம்ம போய்கிட்டு இருக்கோம், ஆனா வரல.
போய்கிட்டு இருக்கோம். இடையில வயிறு பசி வந்துருச்சு.
அதனாலதான் என்ன?
தட்டப்படிங்க.
ரைட், இந்த வாரம் இதாங்க கேமரா.
இந்த வரேன், சாப்பிட்டு பார்த்து சொல்றேன்.
ஆ, சொல்லுங்க, சாப்பிடுங்க.
எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு பிள்ளைய ரெண்டு பேரும் இல்லாதனால நாங்க அப்பா பின்னாடி உட்காந்துருக்காங்க, நான் முன்னாடி உட்காந்துருக்கேன்.
நான் கையை கழுவணும் முதல்ல.
இந்த வரேன் வரேன். டேஸ்ட் சொல்லிடுவோமா?
அந்த பக்கடா எங்க இருக்கு?
பக்கடா உள்ள இருக்கு.
பின்னாடியா கிடக்கு?
ஆஹா.
இதுக்குள்ளயா இருக்கு? இதுலயா இருக்குமா?
சூப்பரா இருக்கு சாப்பாடு.
சூப்பரா இருக்கா? பக்கடா எங்க இருக்கு?
பின்னாடி தான் இருக்கு நினைக்கிறேன்.
ஓ சரி, நான் எட்டட்டுமா?
கட் பண்ணுங்க.
சாப்பாடு நல்லா இருக்கும்.
சூப்பரா சார். என்ன வேலை நடக்கு சார்?
சாப்பிட போறேன்.
பக்கடா பாருங்க, இங்க பாருங்க, அங்க பக்கடா. ஏய்.
பிரியாணி பக்கடா.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கு.
சாப்பாடு குறையாவா இருக்கும். நீ வச்சா நல்லா குறையாம இருக்கும்.
நல்லாதான் இருக்கும். இருந்தாலும் இது புது ட்ரை பண்றதுல நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ரிவ்யூ சொல்லுங்க.
நல்லா இருக்கு. பிரியாணி சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு என்ன?
பொடி நல்லா இருக்குன்னு டிமார்ட்ல வாங்கின பொடி.
சரி, ஓகே, சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்போமா?
ம்.
காவிரி ஆறு வந்து விட்டது. ஏன் காவிரி ஆறு?
அதேதான்.
தண்ணி கொஞ்சம் தான் போகுதுங்க, நிறைய போகுதுன்னாங்க. இங்க பாருங்க, தண்ணி கம்மியா தான் போகுது.
ஆறு எவ்வளவு பெருசா இருக்கு பாரு.
அது பெரிய ஆறு. நல்லா இருந்தா நீளமா போய்கிட்டே இருக்கு.
தண்ணி அதிகமா தான் திறந்து விட்டுருக்காங்க.
அதான் இந்த தண்ணி கம்மியா தான் போகுது பாருங்க. போகுதே.
எப்படி போறாங்க அங்க பாரு.
காவேரி ஆறு, அது வண்டி போட்டோம். காவிரி ஆறு வந்துருச்சு பாருங்க. இந்த பின்னாடி தெரியுதா? இதுதான் காவிரி ஆறு. பார்க்க வந்தாச்சு. நின்னு தண்ணி பரவாயில்ல என்ன?
தண்ணி நல்லா போகுது. இதோ அங்கிட்டு காட்டு, இங்கிட்டு காட்டு உறவு நல்லா போகுது.
கொஞ்சமா போகுதுன்னு இந்தா காமிக்கிறேன். இப்ப எங்க நடந்து போய்கிட்டு இருக்கோம்?
காவேரி பாலத்துல.
காவேரி ஆத்து பாலத்துல நடந்து போய்கிட்டு இருக்கோம். காவேரியை பார்க்க போறோம். வாங்க போய் பார்ப்போம். இந்தா இருக்கு காவேரி. சவுண்டு தெரியுதா என்னன்னு தெரியல. எவ்வளோ நீளம் இருக்குன்னு பாருங்க. ரொம்ப தூரம் போக வேண்டாம், சும்மா இங்க நிப்போம். சும்மா இங்க நிப்போம், ரொம்ப தூரம் போக வேண்டாம்.
ஜம்முன்னு இருக்கா காவேரி?
நல்லா இருக்குல்ல என்ன?
ஆள் குளிக்காங்க, நல்லா குளிக்காங்க.
அங்க பாருங்க, நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
தண்ணி வந்து அதிகமா ஓடி இப்ப குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருக்கு. ஆனா தண்ணி ஓரால சவுண்டு கேட்கா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, நல்லா இருக்கா? பாலமே அதிர்ந்து பத்திலாம், பாலமே ஒரு மாதிரி கிட்டுக்கிட்டுன்னு ஆடுது.
பாலம் அப்படியே
சரியான ஆட்டம். சரி போமா,
நம்ம ஒரு நாள் குளிக்கணுமே.
குளிப்போம்.
ஆத்துல குளிக்கணும். ஆறு ஜம்முன்னு இருக்குல்ல காவேரி.
காத்துக்கு சவுண்டு சரியா கேட்காது.
சரியா கேட்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க.
ஆமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
டவர் கேட்காது சவுண்டு.
ஒரு தாமிரபரணி நதி வந்து காவேரி நதியை பார்க்க வந்திருக்கு.
ஆமா பாத்துருச்சு.
தாமிரபரணி நானு காவிரி நதி இந்தா இருக்கு, பார்த்தாச்சு.
வெளியில இப்ப ஆத்த பார்த்திருப்பீங்க. வெளியில வச்சு பேசுறதுக்கு சவுண்டு வந்து கிளியரா கேட்டுச்சா என்னன்னு தெரியல, கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அது அப்புறம் பார்ப்போம்.
காவிரி ஆறு எவ்வளவு பெருசா ஓடுது பத்தியாமா?
நல்ல பெருசு பாலமே எவ்வளவு பெருசு இருக்கு பாத்தீங்களா?
சரியான இது.
சரியான நீளம். வைகை பாலத்தை விட பெருசா வைகை பாலம் மாதிரி இருக்குமா?
அதோட பெருசு. ஏ அப்பா, அதோட பெருசு பெருசு.
மதுரை வைகை பாலத்தை விட இது பெருசு என்ன?
சூப்பரா இருக்கு தண்ணி, நல்லா குளிக்காங்க.
ஆமா, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
காத்த பத்தியா?
நல்லா காத்தடிக்கி டிராபிக்கும் இருக்கு, பஸ் இதுவும் காரும் வண்டி அப்பா பயங்கரமா சரு சரு சருன்னு போது.
காத்து வண்டி ஏகப்பட்ட வண்டி.
பாலமே அந்த ஓரத்துல நிக்கல, அந்த பிளாட்ஃபார்மே அதிருது.
ஏமா இந்த ரோடு வந்து கன்னியாகுமரி டு பெங்களூர் ஹைவே இல்ல என்ன எப்படி இருக்கும்?
ஹைவே இது. ஆமா, ஒரு வேலையா வந்து அந்த வேலையும் முடிச்சாச்சு.
பயங்கரமா இருக்கும். அந்த டிராபிக் ஆயிடுச்சுமா?
ஆமா, அந்த நிப்பாட்டிட்டாங்க.
டிராபிக் ஆயிடுச்சுமா?
வேலையும் முடிஞ்சுது. அப்படியே வர வழியில நம்ம காவிரியும் பார்த்தாச்சு. சொல்லுங்க, என்ன யாரு பார்த்திருக்காத சொல்லுங்க முதல்ல.
சூப்பரா பார்த்தாச்சு. ஆமா, காவேரி அழகா பார்த்தாச்சு. காவேரிய தாமிரபரணி
காவிரிய தாமிரபரணி பார்த்திருக்கு.
பார்த்து.
தாமிரபரணி நானு, காவேரி இது. பெரும்பாலும் பாத்தீங்களா பெண்கள் பேர்லதான் நதி பூரா ஓடுது. ஆண் நதி ஒன்னே ஒண்ணு, கிருஷ்ணா நதி மட்டும்தான் ஆண் பேரு.
அது எங்க ஓடுதோ? ஆந்திரால ஓடுதோ?
ஆந்திராவாதி எந்த ஊருன்னு தெரியல. அது ஊரு கமெண்ட் பண்ணுங்க, ஊர் தெரிஞ்சதுன்னா. எனக்கு தெரிஞ்சு மறந்துட்டேன், ஞாபகம் இல்லை, சட்டுன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்கு. இப்போ வந்து பார்த்தாச்சு. அதுக்கு அப்பா எடக் பண்ணிக்கிட்டே வருவாங்க, ஏதாவது கிண்டல் அடிச்சுக்கிட்டே வருவாங்க. என்ன
ஆமா, டிராபிக் பயங்கரமாயிடுச்சே.
இப்போ டிராஃபிக் ஆயிடுச்சா, அதனால அப்பா கொஞ்சம் இதா இருக்காங்க. அது ஏற்கனவே உள்ளதானே, ஈவினிங் நேரம், ஸ்கூலு காலேஜ் எல்லாம் விட்டு வர நேரம், வேலை நடந்துட்டு இருக்கு, ரோடு வேலை ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, அதுல இப்ப எல்லா பக்கம் வேலை நடக்குமா? அதனாலே ஒன்னும் செய்ய முடியல.
அதனாலதான் சரி, நம்ம எதுவும் அப்படியே மாதிரி நின்று நின்று தான் போகணும்.
நம்ம பேசாம அந்த பஸ் முன்னாடி வந்திருக்கலாம். இந்த கார்காரங்க போறாங்கன்னு அவங்க முன்னாடி வந்தோம் பத்தியா?
இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து கொஞ்சம் நின்று நின்று தான் போகணும், வேற வழி கிடையாது.
போகணும்.
ஆமா ஆமா, சரின்னு சரின்னு இருக்கு.
அதுக்கு மேல டூ வீலர் எப்பா.
சரி, அங்கிட்டு போய் பார்ப்போம். சரி, ஓகே. இனிமே நம்மளுக்கு வந்து இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான வீடியோக்கள்லாம் வரும். இப்போ ஏன் இப்போ எடுத்திருக்கோம் அப்படின்ட்டா, என்ன வேலைன்னு சொன்னா அந்த வேலையை நான் உங்களுக்கு கடைசி சொல்றேன், லாஸ்ட்டு சொல்றேன். எல்லாமே வந்து முடிச்சுட்டு ஒரு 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 வேலைகளை வந்து முடிச்சுட்டு தான் அதை வந்து சொல்லணும். இடையிடையே சொல்லி சொல்லி நல்லா இருக்காது. சரி, இப்போ அது ஆற பார்த்தாச்சு, போயிட்டு வந்தாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. சரியா?
ஆமா, சரி சரி.
ஒண்ணுமே கமெண்ட் ஒண்ணுமே கொடுக்க மாட்டேங்கிங்க.
ஆமா, நீ நினைச்சதே சாதிச்சு இல்லம்மா.
என்னது?
வந்து தாமிரபரணில இருந்து வந்து காவேரியை பார்த்தாச்சு.
ஆமா, அதுதான். சரி, ரைட்டு. இதே மாதிரி நம்ம வீடியோல எப்பவும் நம்ம ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி எப்பவும் ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சரியா? அப்புறம் வந்து நிறைய பேர் நேர்ல வந்து பாக்குறாங்க நம்ம உறவுகள். நீங்க தானே ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி, நீங்க தானே யூடியூபர் அப்படின்னு சொல்லி கேட்காங்க.
நல்லா பேசுறாங்க.
ஆனா சிலவங்க வந்து வர்றதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுறாங்க, கேட்கறதுக்கு கூச்சப்படுறாங்க. அது போல சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பாக்குறாங்க.
நான் வந்து இன்னைக்கு கூட நான் இங்க வச்சு மதுரையில வச்சு ரெண்டு பேரை கேட்டேன்ல, வீடியோக்குள்ள வரையலான்னு.
ஆமா ஆமா ஆமா,
இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், வேண்டாம் வேண்டாம் அப்படின்னாங்க. ரைட்.
சரி.
பார்க்காங்க, நிறைய இடங்கள்ல பார்க்காங்க, பேசுறாங்க. நம்ம ஒன்று தெரியுது, ஆனா கொஞ்சம் கூச்சப்படுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, இருக்கட்டும். இனிமே அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். சரியா?
பாய் பாய்.
Bye, thank you.